கர்நாடக மாநிலம் சிக்கமகளூரில் கணவரை பிரிந்து வாழ்ந்து வந்த சத்யா என்ற பெண் அவரது அத்தை மகன் ஜனார்த்தனனுடன் கள்ளக்காதலில் இருந்திருக்காங்க. இருவருக்கும் இடையே ஏற்பட்ட தகராறில் ஜனார்த்தனன் சத்யாவின் கழுத்தை அறுத்து கொடூரமாக கொலையும் செஞ்சிருக்காரு. கர்நாடக மாநிலம் சிக்கமகளூர் அடுத்த அரேனூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் சந்தியா. இவர் கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த நான்கு ஆண்டுகளாக தாய் வீட்டில் வசித்து வந்திருக்காங்க. இந்த நிலையில் சந்தியாவுக்கு அவரது அத்தை மகன் ஜனார்த்தனனுக்கும் இடையே பழக்கமும் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கம் நாளடைவில் இருவருக்கும் இடையே கள்ளக்காதலாகவும் மாறியிருக்கு. அடிக்கடி இருவரும் தனிமையில் நெருக்கமாகவும் இருந்திருக்காங்க. சமீபத்தில் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தொடர்ந்து தகராறு நடந்து வந்ததாகவும் தெரிகிறது. இந்த நிலையில் திடீரென சந்தியா காணாமலும் போயிருந்திருக்காங்க. பெற்றோர் பல்வேறு இடங்களில் தேடியும் கிடைக்காததால் காவல் நிலையத்தில் புகாரும் கொடுத்திருக்காங்க. காணாமல் போன சந்தியா மீண்டும் வீடு திரும்பியிருக்காங்க. அவர் வீட்டிற்கு வந்த மறுநாளே திடீரென ஜனார்த்தனன் வீடு புகுந்து சந்தியாவை கடுமையாக தாக்கி கத்தியால் சரமாரியாக குத்தி கழுத்தை அறுத்துவிட்டு அங்கிருந்து தப்பியும் சென்றிருக்காரு. ரத்த வெள்ளத்தில் சரிந்த சத்யா சம்பவ இடத்திலேயே உயிரும் இழந்திருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசாருக்கு தகவலும் கொடுக்கப்பட்டிருக்காங்க. சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் சத்யா உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த கொலை சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக இருந்த ஜனார்த்தனனை போலீசார் அதிரடியாக கைதும் செஞ்சிருக்காங்க. பின்னர் நீதிபதி முன் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையிலும் அடைச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம டெய்லியும் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.